ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க ஒரு மூன்று முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த மூன்று வகையான செய்திகள் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய சில முக்கியமான தகவல்களை உங்களுக்காக நான் சொல்ல போகிறேங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து கொள்ளலாம் அப்படின்ட்டு சில முடிவுகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எஸ்ஜிடியுடைய வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ டிஆர்பியில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாகவே இருந்திருக்கு. இது குறித்து நமக்கு கிடைக்கப்பெற்ற இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ரெண்டாவது அப்டேட்டாக. ஸோ மூன்றாவது அந்த அப்டேட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கிட்டத்தட்ட pgtrb TET இந்த தேர்வு நடைமுறைகளை எப்போ நடத்த இருக்காங்க, இது குறித்து நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த செய்திகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தமிழகத்தில் ஆசிரியர்களுடைய நியமனம், ஸோ வேக்கன்சிஸ் ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களை உடனடியாக பணி, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறது எல்லாமே அவங்க தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தொடக்க நடுநிலை பள்ளி மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தற்காலிக பணி அடிப்படையில் பணியிடங்கள் நிரப்ப ஒரு அறிவிப்பு இருக்காங்க. ஸோ தற்காலிக ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ளலாம். எஸ்எம்சி அந்தந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம் இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களும் தலைமை ஆசிரியர்களும் சேர்ந்து TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக அந்த பள்ளிக்கு நியமித்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அரசுவே கொடுத்துட்டாங்க. ராமநாதபுரம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தொடக்க நடுநிலை உயர்நிலை பள்ளி ஆகியவற்றில் பட்டதாரி ஆசிரியர் தற்காலிகமாக நிரப்பிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிகளுக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் அருகில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். TET தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கும் இன்னொரு முன்னுரிமை வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியுடன் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இடைநிலை ஆசிரியர்களுக்கு பன்னிரெண்டாயிரமும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பதினைந்தாயிரமும் ஊதியமாக வழங்கப்படும். உரிய கல்வி தகுதி சான்றுடன் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலரிடம் இந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளார இவங்க போயிட்டு விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அடுத்து இதே மாதிரி தாங்க இந்த மயிலாடுதுறை அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பணிகள் வந்து காலியாக இருக்கு. ஓகேங்களா? மயிலாடுதுறை அரசு பள்ளிகளில் இருவேறு அரசு பள்ளிகளில் உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தாங்க விண்ணப்பிக்க இவங்களுக்கும் வந்து காலி பணியிடங்கள் விவரங்கள் இந்த மாதிரி அவங்க ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. மயிலாடுதுறை சீர்காழி அருகே மாவட்ட ஆதி திராவிடர் பழங்குடி நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் மாதான அரசு ஆதி திராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில பாடத்திற்கான பட்டதாரி ஆசிரியர் பணியிடமும், திருக்குழம்பியம் அரசு பள்ளியில் ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் கணக்கு பாடத்திற்கான அரசு பட்டதாரி ஆசிரியர் பணியிடமும் காலியாக உள்ளன. இந்த இரண்டு பணியிடங்களும் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தற்காலிகமாகவே நியமித்துக் கொள்ளலாம் அப்படின்றத தெல்ல தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் இந்த பள்ளியில் மட்டும் இல்லை, இது மாதிரி ஒரு தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கும் பணிகள் எல்லாமே தற்சமயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடியோடைய வேக்கன்சிஸ். ஸோ ரொம்ப நாளாக எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGT ஸோ கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளாக தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கிற நபர்களுக்கு ஏன் இன்னும் பணி வாய்ப்பை கொடுக்கல? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பவர்களை விட்டுட்டு வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் எடுத்திருக்கீங்களே, எதன் அடிப்படையில் எடுத்திருக்கீங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒரு பக்கம் வந்து தினசரி அமைச்சர்கிட்டையும் சரி எல்லாருக்கிட்டையுமே சரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மனுக்கள் எல்லாமே கொடுத்துட்டு வரதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் எல்லாருக்கிட்டையுமே முதல முதல்வர்கிட்டையும் பள்ளி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்டையும் மனுக்கள் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. இவர்கள் என்ன கூறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பணி வாய்ப்பை நாங்கள் வழங்குவோம் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு வராங்க. எஸ்ஜிடியுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு பத்தாயிரம் வேக்கன்சிஸ் ஆவது போடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு செய்தி, மூன்றாவதான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா pgtrb இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐந்துக்குண்டான தேர்வு தேதிகளை விரைவில் அறிவிக்க இருக்காங்க அரசு தரப்புலேருந்து. ஸோ அரசு தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து pgtrb இரண்டாயிரத்தி அறுபத்தி இருபத்தி ஐந்தோடைய தேர்வு தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஓரிரு தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவாங்க. அதே போல் TET தேர்வு நடக்குமா நடக்காதா நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கீங்க. கண்டிப்பாக TET தேர்வுக்குண்டான தேதிகளையும் இதில் வெளியிட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த மூன்று செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்டேட்டான கிடைச்சிருக்கு. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆசிரியருடைய கலந்தாய்வு எல்லாமே போயிட்டுருக்கு. இந்த கலந்தாய்வுடைய இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய நியமனங்கள் போட போகிறதா வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்க்குறப்ப எஸ்ஜிடியுடைய வேகன்சிஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் செய்யப்படும் என்பது உறுதிங்க. ஸோ நண்பர்களே, வீடியோவை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க ஒரு மூன்று முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த மூன்று வகையான செய்திகள் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய சில முக்கியமான தகவல்களை உங்களுக்காக நான் சொல்ல போகிறேங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து கொள்ளலாம் அப்படின்ட்டு சில முடிவுகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எஸ்ஜிடியுடைய வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ டிஆர்பியில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாகவே இருந்திருக்கு. இது குறித்து நமக்கு கிடைக்கப்பெற்ற இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ரெண்டாவது அப்டேட்டாக. ஸோ மூன்றாவது அந்த அப்டேட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கிட்டத்தட்ட pgtrb TET இந்த தேர்வு நடைமுறைகளை எப்போ நடத்த இருக்காங்க, இது குறித்து நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த செய்திகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தமிழகத்தில் ஆசிரியர்களுடைய நியமனம், ஸோ வேக்கன்சிஸ் ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களை உடனடியாக பணி, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறது எல்லாமே அவங்க தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தொடக்க நடுநிலை பள்ளி மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தற்காலிக பணி அடிப்படையில் பணியிடங்கள் நிரப்ப ஒரு அறிவிப்பு இருக்காங்க. ஸோ தற்காலிக ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ளலாம் எஸ்எம்சி, அந்தந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம். இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களும் தலைமை ஆசிரியர்களும் சேர்ந்து TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக அந்த பள்ளிக்கு நியமித்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அரசுவே கொடுத்துட்டாங்க. ராமநாதபுரம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தொடக்க நடுநிலை உயர்நிலை பள்ளி ஆகியவற்றில் பட்டதாரி ஆசிரியர் தற்காலிகமாக நிரப்பிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிகளுக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் அருகில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். TET தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தால் அவர்களுக்கும் இன்னொரு முன்னுரிமை வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியுடன் தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இடைநிலை ஆசிரியர்களுக்கு பன்னிரெண்டாயிரமும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பதினைந்தாயிரமும் ஊதியமாக வழங்கப்படும். உரிய கல்வி தகுதி சான்றுடன் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலரிடம் இந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளார இவங்க போயிட்டு விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அடுத்து இதே மாதிரி தாங்க இந்த மயிலாடுதுறை அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பணிகள் வந்து காலியாக இருக்கு. ஓகேங்களா? மயிலாடுதுறை அரசு பள்ளிகளில் இருவேறு அரசு பள்ளிகளில் உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தாங்க விண்ணப்பிக்க இவங்களுக்கும் வந்து காலி பணியிடங்கள் விவரங்கள் இந்த மாதிரி அவங்க ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. மயிலாடுதுறை சீர்காழி அருகே மாவட்ட ஆதி திராவிடர் பழங்குடி நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் மாதான அரசு ஆதி திராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில பாடத்திற்கான பட்டதாரி ஆசிரியர் பணியிடமும், திருக்குழம்பியம் அரசு பள்ளியில் ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் கணக்கு பாடத்திற்கான அரசு பட்டதாரி ஆசிரியர் பணியிடமும் காலியாக உள்ளன. இந்த இரண்டு பணியிடங்களும் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தற்காலிகமாகவே நியமித்துக் கொள்ளலாம் அப்படின்றத தெல்ல தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் இந்த பள்ளியில் மட்டும் இல்லை, இது மாதிரி ஒரு தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கும் பணிகள் எல்லாமே தற்சமயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடியோடைய வேக்கன்சிஸ். ஸோ ரொம்ப நாளாக எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGT ஸோ கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளாக தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கிற நபர்களுக்கு ஏன் இன்னும் பணி வாய்ப்பை கொடுக்கல? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பவர்களை விட்டுட்டு வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் எடுத்திருக்கீங்களே, எதன் அடிப்படையில் எடுத்திருக்கீங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒரு பக்கம் வந்து தினசரி அமைச்சர்கிட்டையும் சரி எல்லாருக்கிட்டையுமே சரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மனுக்கள் எல்லாமே கொடுத்துட்டு வரதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் எல்லாருக்கிட்டையுமே முதல முதல்வர்கிட்டையும் பள்ளி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்டையும் மனுக்கள் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. இவர்கள் என்ன கூறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பணி வாய்ப்பை நாங்கள் வழங்குவோம் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு வராங்க. எஸ்ஜிடியோடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு பத்தாயிரம் வேக்கன்சிஸ் ஆவது போடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு செய்தி, மூன்றாவதான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா pgtrb இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐந்துக்குண்டான தேர்வு தேதிகளை விரைவில் அறிவிக்க இருக்காங்க அரசு தரப்புலேருந்து. ஸோ அரசு தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து pgtrb இரண்டாயிரத்தி அறுபத்தி இருபத்தி ஐந்தோடைய தேர்வு தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஓரிரு தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவாங்க. அதே போல் TET தேர்வு நடக்குமா நடக்காதா நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கீங்க. கண்டிப்பாக TET தேர்வுக்குண்டான தேதிகளையும் இதில் வெளியிட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த மூன்று செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்டேட்டான கிடைச்சிருக்கு. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆசிரியருடைய கலந்தாய்வு எல்லாமே போயிட்டுருக்கு. இந்த கலந்தாய்வுடைய இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய நியமனங்கள் போட போகிறதா வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்க்குறப்ப எஸ்ஜிடியோடைய வேகன்சிஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் செய்யப்படும் என்பது உறுதிங்க. ஸோ நண்பர்களே, வீடியோவை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.